அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். எதிர்பாராத பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டாகலாம். நீண்ட நாட்களாக உங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் குணமாகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மற்றவர்களோட மனஸ்தாபம் ஏற்பட்டும் என்பதால பேசும்போது பொறுமை அவசியம். பயணங்களால் அனுகூலம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வேலைகளில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் முக்கியம். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பற்று வரவு உங்களுக்கு நல்ல முறையில் நடந்திருக்கு. பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வாரம். அலுவலகத்தில் செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பாராத ஓரளவு திருப்தி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமான வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இந்த காலத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தையும் உங்களால் கொண்டு வர முடியும். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் குரு சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் கேது, சுகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலத்தில் உங்களுடைய மனதில் குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். வாழ்க்கையில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்பு அதிகரிக்கும். அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய வீண் பேச்சால் உங்களுக்கு மனம் வருத்தம் உண்டாகலாம். வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லது. உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது கவனம் தேவை. பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனது தெளிவு உண்டாகும். கலைத்துறையில் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். மாணவர்கள் உங்களுடைய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லது. மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில இருந்து வந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளை சிறப்பாக முறையில் திட்டமிட்டு வீழ்த்துவீங்க. உங்களுக்கு பெரும் புகழ் உண்டாகக்கூடியதாக இருக்கு. சொத்து வழக்குகளில் இருந்த உங்கள் பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நன்மைகள் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பண வரவு ஆகியவை ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறும். எதிரிகளுடைய திட்டங்களை நீங்கள் முறியடிப்பீங்க. அரசு பதவியில் உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன்பெறுவீங்க. பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்கள் மூலம் நீங்கள் சேமிக்க முற்படுவீங்க. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி உண்டு. கற்பனை வளம் பெருகும். புத்தக வெளியீடு மற்றும் எழுதுதல் துறையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய அழகு பொலிவு கூடும். பெயரும் புகழும் ஓங்கும். அறிவுத்திறன் ஏற்படலாம். சிலருக்கு பண விஷயங்களில் ஏமாறலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நல்லோர்களுடன் பழகும்போது உங்களுக்கு அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். வாகன வசதிகள் நற்கல்விகள் கிடைக்கக்கூடியதாகும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடியதாகும். வாக்கு மென்மை ஓங்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய வீடு மனை ஆகியவை கிடைக்கும். பூரண சயன சுகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் மேலோங்கக்கூடியதாகும். நீங்கள் தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற காலதாமதம் ஆகலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகளுக்கு வங்கி கடன் கிடைக்குவதற்கு தாமதம் ஆகலாம். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வாக்கு வன்மை ஓங்கக்கூடும். சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கலாம். பூரண சயன சுகம் ஏற்படும். பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் மேலோங்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலதாமதம் ஆகலாம். தந்தையின் வர்க்கத்தில் தொல்லைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலத்தில் அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் வாகன வசதிகள் நல்ல கல்விகள் அமையக்கூடியதாகவும் இருக்கு. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைச்சிருக்கு. வியாபாரிகளுக்கு வாய்க்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பின் கெடுக்க வேண்டிய ஒரு வாரம். வேலையில் கவனமுடன் பழகுவது நல்லது. புதன்கிழமை அன்று பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குவது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இரட்டையரை சின்னமாக கொண்ட மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே உடனிருப்பவர்கள் என்ன சொல்வார்கள் என்று ஆராய்ந்து செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பல அரிய வாய்ப்புகள் முருகப்பெருமானால் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள். நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குவீங்க. எங்கேயாவது கேவலமாக நினைத்துருவாங்களோ என்று தயப்பீங்க. அலுவலக வேலைகளை இழுத்து போட்டு கொண்டு ஆர்வத்துடன் செய்வீங்க. பாராட்டு கிடைத்தாலும் மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது என்பதால் பதவி சலுகைகள் பெறுவதில் சிறு சில தடைகள் ஏற்படலாம். வாக்கு ஸ்தானாதிபதி சந்திரன் என்பதால் வா வா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். வானத்தில் நிகழும் மாயாஜாலங்களை போல உங்களுடைய மனதில் மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கும். இந்த ஸ்தானம் உங்களுடைய செலவுகளையும் சேமிப்புகளையும் குறைக்கும் என்பதால் உங்களிடம் எவ்வளவு பணம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாது. மூத்த சகோதர சகோதரிடம் இருந்து உங்களுக்கு பாசம் இருந்தாலுமே இளைய சகோதரர்கள் ஸ்தானம் என்னும் மூன்றாவது இடத்துக்கு அதிபதியாக வருவதால சூரியன் இளைய சகோதரர்களிடம் அன்பு காட்டுவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு எதிர்மறையாக பாதிக்கக்கூடும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் என சொல்லப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். எப்பொழுதுமே இறையருள் உங்களுக்கு இருக்கும். உங்களின் உத்வேகம் ஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு வருவதால் ஒரே இடத்துல பணிபுரிய முடியாது. எங்கேயும் தேங்கி நின்று விடலாம் என்று உங்களுடைய மனம் தொடரும். உங்களில் சிலர் சுய தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனினுமே உங்களுடைய தொழில் நிமித்தம் குடும்பத்தை பிரிந்து சென்று ஓர் இடத்துல வேறு இடத்திற்கு பணம் சம்பாதிக்க நேரலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு பல அரிய வாய்ப்புகளை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.